உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாய்.
நீ எதுக்கு இருக்கிறேன்னு தெரியலையா?
ராம்,
தொடங்கினால் கூசும் இடங்களா, நகங்களே கீறும் படங்களா, தேகம் என்பதென்ன ஓராடை கோபுரம், ஆடை வெல்லும் போது ஓர் காமன் போர் வரும். குறும்புகள் குறையாது, தழும்புகள் தெரியாது, காதல் தீவிரவாதி ஆயுதமானதே. என்னை தீண்டி தீண்டி தீ மூட்டுகிறாயே, துண்டி துண்டி தேனை ஊட்டுகிறாயே. நீயே காதல் நூலகம், கவிதை நூல்களாயிரம், காதல் தீவிரவாதி ஆயுதமானதே. என்னை தீண்டி தீண்டி தீ மூட்டுகிறாயே, துண்டி துண்டி தேனை ஊட்டுகிறாய். ஓ.
ஏய், என்னாச்சுடி?
இதெல்லாம் வேண்டாம்.
என்னாச்சு?
இல்லை, இப்போ வேணாம்.
அப்புறம்?
இல்லை, இதெல்லாம் இப்போ நடந்தா நம்ம தான் சந்தோஷமா இருப்போம். நம்ம குடும்பத்தில் எல்லாரும் இப்போ ரொம்ப கவலையாக தானே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் இப்போ எதுக்கு?
அதெல்லாம் சரியாயிடும்டி. ம், கொஞ்ச நாளானா சரியாயிடும்டி. டேய் இப்ப வாடி.
இல்லைடா, நம்ம மேரேஜ் தான் எப்படியோ நடந்துருச்சு. இதாவது நம்ம குடும்ப சந்தோஷத்தோட சம்மதத்தோட நடக்கட்டுமே. கொஞ்ச நாள் தானே, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாம்.
ஏய் ப்ளீஸ் டி,
இல்லடா, எனக்கு ம், கஷ்டமா தான் இருக்கு. என்னோட அம்மா, என் மாமியார் எல்லாருமே ம், கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் போது நம்ம ம், எப்படி சந்தோஷமா இருக்கிறது ஒரு மாதிரி இருக்குது. அது ம், வேண்டாம். நம்ம ஃபர்ஸ்ட் நைட் உங்க வீட்டில் நடந்தா நல்லா இருக்கும்னு நான் ஃபீல் பண்றேன். கோச்சிக்காத.
ஏய், எங்கடி போற?
தூங்க போறேன்.
தூங்க போறியா? ஏண்டி அதெல்லாம் எவ்வளவு கரெக்டா பண்ற? நான் ஒருத்தவங்க கவலையில உட்கார்ந்திருக்கேன், கனவோட உட்கார்ந்திருக்கிறேன், நீ தூங்க போறேங்கிற. உனக்கு தூக்கமே வராது ஜானு, தூக்கமே இனிமே வராது.
இப்போ என்ன பண்ண சொல்ற?
என்ன பண்ண சொல்றியா? நான் சொல்றதெல்லாம் பண்ணிடுவியா என்ன? ஏண்டி நான் இங்க எவ்வளவு கஷ்டமா உட்கார்ந்திருக்கிறேன், என் கனவெல்லாம் கடல்ல கரைச்சிட்டு உட்கார்ந்திருக்கேன். ஒண்ணு தூங்கிடுற, இல்ல மயக்கம் மட்டும் விழுந்துடுற. உன்னை வச்சு நான் என்னதான் பண்ண போறேன்னே தெரியல. எனக்கு அடுத்த கவலை வேற வந்துருச்சு. இப்ப நான் தண்ணி அடிக்க போறேன்.
ஆ,
இழுக்காத, கண்ணை தோண்டிடுவேன். போ, மரியாதை போய் ஆம்லேட் போட்டுட்டு வா. நான் தண்ணி அடிக்க போறேன். நீ சொன்னதை நான் கேட்டல, இப்போ நான் சொல்றதை நீ கேளு.
ஆம்லேட்டா?
என்னடி பொண்டாட்டி ஆயிட்டா நீ முறைச்சா நான் பாக்கணுமா என்ன? நீ முறைக்கிறதெல்லாம் நான் கேட்க முடியாது. நீ இன்னும் முழுசா பொண்டாட்டி ஆகல. போ, போய் ஆம்லேட் போட்டுட்டு வா. முறைக்கிறா யாரு? திரும்பி நின்னு போசெல்லாம் குடுத்துக்கிட்டு இருக்காத. மரியாதையா ஆம்லேட் போட்டு அடிக்க எடுத்துட்டு வா. ஃப்ரிட்ஜுக்குள்ள சரக்கு பாட்டில் இருக்கு பாரு, அதையும் எடுத்து வந்து வை. எடுத்துட்டு வரும்போது மோப்பம் முடிச்சிடாத, ஒழுங்கா இங்க கொண்டாந்து வை.
எத்தனை ஆம்லேட் வேணும்?
முதல்ல போட்டுட்டு வாடி, அப்புறமா நான் சொல்றேன் எத்தனை வேணும்னு.
ரொம்ப ஓவரா தான் பண்றான் இவன்.
என்ன அங்க சத்தம்?
இதோ off oil, off oil.
Off ஆயிலா?
இல்ல இல்ல, ஆம்லேட்டு வேகுது.
சரக்கு பாட்டில் இன்னும் வரல பாரு, எதுக்கு சும்மா நின்னுட்டு இருக்கிற? அதையும் எடுத்துட்டு வாங்க. என்ன பண்ற?
ராம், ஆம்லேட் நல்லா இருக்கா? இன்னும் எத்தனை போடணும்?
ஆம்லெட்டா இது? பொம்பளைட் மாதிரி இருக்குது. தூ இல்ல, வேற போட்டு கொண்டுட்டு வா.
ராம், இப்ப நல்லா இருக்கா? உப்பு போட்டுட்டேன்.
ஏண்டி உப்புல ஆம்லெட் போட்டுட்டு உப்பு போட்டேன்னு சொல்றியா? ஒரே உப்பு உப்பு. வேற கொண்டுட்டு வா. உப்பு கம்மியா, காரம் தூக்கலா போட்டு எடுத்துட்டு வா.
இவன் சாப்பிடுறானா இல்ல வேணும்ட்டே சொல்றானா? போய் எட்டி பார்த்தா அதுக்கு வேற திட்டுவான்.
என்னடி சத்தத்தை காணோம்? ஆம்லேட் போட்டு நீ அமுக்கிட்டு இருக்கியா? சரக்குக்கு சைடிஸ்க்கு எங்க போறது?
இதோ இதோ ஒரு முட்டை தான் இருக்குது, எடுத்துட்டு வரேன். போய் பார்க்கலாமா? உப்பெல்லாம் கரெக்டா தான் இருக்கு நமக்கு. அவன் மட்டும் ஏன் அப்படி சொல்றான்?
என்னடி சத்தத்தையே காணோம், தூங்கிட்டே அங்கே படுத்து?
ஆ, இல்ல இல்ல, முட்டை காலி, முட்டை இல்ல.
முட்டை இல்லையா? அத முட்டை கண்ணு ரெண்டு வச்சிருக்கேல, அதை எடுத்து டபுள் ஆம்லேட் போடு.
கண்ணு ஆம்லேட் ஆகி இப்ப வரணும். வரலன்னு வச்சுக்கோ, அவளை நீ தூங்கவும் கூடாது, இந்த பக்கம் வரவும் கூடாது.
ராம், இனிமே பாட்டியெல்லாம் வர வேண்டாம், பாட்டியெல்லாம் வர வேண்டாம்னு சொல்லிடு. நானே இங்கே இருக்கேன், நானே உனக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு தரேன். உன் ட்ரெஸ்லாம் கூட நானே வாஷ் பண்ணிடுவேன். வாஷிங் மிஷின்லாம் உன் ட்ரெஸ்லாம் போட வேண்டாம், நானே உனக்கு ட்ரெஸ் வாஷ் பண்ணி கொடுத்துறேன். பாட்டி வர வேண்டாம்னு சொல்லிடு. நான் இங்கேயே இருக்கவா?
இங்க வா, இங்க வேணாம் ஜானு. கொஞ்ச நாளைக்கு நீ அங்கவே ரூம்ல இரு. உன்ன மாதிரிலாம் என்னால கண்ட்ரோலா இருக்க முடியாது. நான் ஏதாவது ஒண்ணு பண்ணிடுவேன், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். இப்போ வேணாம்.
நான் நல்லா சமைப்பேன். நான் ஒழுங்கா சமைக்க மாட்டேன்னு சொல்றியா?
அப்படிலாம் இல்லடி, நீ டெய்லி இந்த ஆம்லேட் போட்டு கொடுத்தாலே நான் டெய்லி சாப்பிட்டுருவேன். நீ தான் எதுவுமே வேணாங்கிற, அப்புறம் எதுக்கு இங்க இருக்கிற? நம்ம ஃபர்ஸ்ட் நைட் எங்க வீட்டுல தான், ஓகேவா? அதுக்கப்புறம் நானே இந்த ரூமை வெக்கேட் பண்ணிடுவேன். நானே இங்க இருக்க மாட்டேன். நம்ம அம்மாவோட போயிடுவோம். இங்க எல்லாம் தனியா இருக்க வேண்டாம்.
ம் சரி.
எனக்கு ஏதோ இப்ப எல்லாம் நிறைய கமிட்மெண்ட் வந்துட்ட மாதிரி இருக்குதுடி. ஏதோ கமிட்மெண்ட் அப்படியே மூட்டையா சேர்ந்து என் மேல உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது.
ஏன் இப்படி சொல்ற?
ஆமாண்டி, கல்யாணம் ஆயிடுச்சுல, பின்ன கமிட்மெண்ட் இருக்குதுல்ல. அதுக்கப்புறம் குடும்பமாகணும், அதுக்கப்புறம் குழந்தை, எவ்வளோ இருக்குது. நம்ம ஃபேமிலி ஆயிட்டோம்ல, அதனால என்னமோ அந்த மாதிரியே தோணுது.
லைஃப்ல எல்லா ஸ்டேஜஸ்மே இருக்கும்ல.
இப்ப தோணுது நம்மளாம் சின்ன பசங்களாவே இருந்திருக்கலான்னு. No commitments, no worries. நல்லா ஸ்கூல் படிக்கும்போது எவ்வளவு ஜாலியா இருப்பேன் தெரியுமா? ஸ்கூலு, காலேஜ் எல்லாமே ரொம்ப ஜாலியா இருந்தது. ஆனா அந்த ஆஃபீஸ் தான்
ஆஃபீஸ் உனக்கு பிடிக்கலையா? ஜாப் உனக்கு கஷ்டமா இருக்கா?
கஷ்டமா இருக்கானா? கஷ்டமா இல்ல, ஆனா எனக்கு இஷ்டமா இல்ல. எனக்கு பிடிச்சத பண்றேனான்னு எனக்கு தெரியல. என் டிசைன் எனக்கு பிடிச்சிருக்குது, எனக்கு கிரியேட்டிவா இருக்குது. பட் அது அவங்களுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இல்லைங்கிறாங்க. எல்லாருக்குமே டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும் இல்லையா? என்னோட டேஸ்ட்டுக்கு நான் டிசைன் பண்றேன். Let's see, நம்ம இன்னொருத்தவங்களுக்கு தானே ஒர்க் பண்ணி கொடுக்குறோம், அவங்க டேஸ்ட்டை தான் நம்ம பார்க்கணும். நம்ம டேஸ்ட்டை அவங்களுக்கு அவுட்புட்டா கொடுக்க முடியாதுல்ல. பட் சி ஜானு, என்னோட ஸ்கூல் லைஃப்ல எனக்கு தெரிஞ்சு நான் கொஞ்சம் கூட கவலைப்பட்டது இல்லடி. ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம். ரொம்ப நல்லா இருந்தது தெரியுமா? ஃப்ரெண்ட்ஸு, க்ரஷ், ஸ்டடீஸ்னு ரொம்ப நல்லா இருந்தது.
க்ரஷா?
க்ரஷ்னா அது க்ரஷ் இல்ல,
ஏ ராம், சொல்லு சொல்லு, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது, சொல்ல.
அது ஒரு மொக்கையா இருக்குண்டி. நீ அப்புறம் கலாய்க்க கூடாது.
இல்ல இல்ல, கலாய்க்கலாம் மாட்டேன், சொல்லு.
என்னோட க்ரஷ் வேற யாரும் கிடையாது, எங்க மேக்ஸ் மேம் தான்.
அடப்பாவி.
நான் அதான் அப்பவே சொன்னேன்னு உன்கிட்ட நான் சொல்ல மாட்டேன்னு. இப்போ நீ என்ன கலாய்க்கிற பாத்தியா?
இல்ல இல்ல, அஹ், கலாய்க்கலாம் மாட்டேன். ம், சொல்லு.
அவங்க எங்க மேக்ஸ் மேம் டி. அவங்க நேம் ஸ்னேகா.
சொல்லு.
என்னத்த சொல்ல, அவங்கள நல்லா சைட் அடிப்பேன். எப்போ மேக்ஸ் பீரியட் வரும்னு காத்துட்டு இருப்பேன். அந்த மேமும் என்ன பார்ப்பாங்க.
எது?
அப்படிதான் நினைக்கிறேன்டி, தெரியல. ஆனா அவங்களும் என்ன பார்ப்பாங்க. போர்டுல எழுதும் போதும் பார்ப்பாங்க. மேபி நான் அவங்கள பார்த்துட்டே உட்கார்ந்துருக்கிறதுனால யாருடா பாக்குறாங்கன்னு பாக்குறாங்களா என்னன்னு தெரியல. ஆனா அவங்களும் என்ன பார்ப்பாங்க. அவங்க வேற கிளாஸ்ல இருக்கும்போது டஸ்டர் வேணும்னா என் கிளாஸ்ல தான் வந்து கேட்பாங்க. என்கிட்ட தான் வேற கேட்பாங்க. நான் அப்ப நினைச்சிட்டேன் அவங்களுக்கு என்ன ஏதோ ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு. தெரியலடி, இது சொன்னா ரொம்ப கலாய்க்கிற மாதிரி இருக்குதா?
இல்ல இல்ல, கலாய்க்கல. சொல்லு, எனக்கு இன்ட்ரெஸ்டா தான் இருக்குது, சொல்லு.
இன்ட்ரெஸ்ட் என்ன இருக்குது, டஸ்டர்லாம் கொண்டு கொடுப்பேன். சம்டைம்ஸ் அவங்க ஸ்கூலுக்கு என்டர் ஆகும்போது அவங்க லஞ்ச் பேக்கை என்கிட்ட தான் கொடுப்பாங்க. நான் தான் கொண்டு போய் அவங்க ரூம்ல வைப்பேன். தெரியல, அவங்களுக்கும் கூட என்ன பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். இல்லைன்னா அடிக்கடி ராம் ராம்னு தான் கூப்பிடுவாங்க. நான் ஹோம்ஒர்க் பண்ணலைன்னா திட்ட கூட மாட்டாங்க. என்ன ராம் லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்துருந்தா ஹோம்ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு இருக்குதா என்ன அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர அவங்க திட்டினதே இல்லை.
அப்புறம்?
அப்புறம் என்ன, அவ்வளோதான். அவங்களும் பார்ப்பாங்க, நானும் பார்த்தேன். அவங்க சின்ன பொண்ணு தாண்டி, அப்பதான் அவங்க படிப்பெல்லாம் முடிச்சிருப்பாங்க போல. ட்ரைனியா வந்திருந்தாங்க. உங்களுக்கு ட்ரைனிங் முடிஞ்ச உடனேயே அவங்க அதுக்கப்புறம் வர்றதில்ல. அப்ப நான் எல்லார்கிட்டயும் கேட்டேன். அப்ப பசங்க சொன்னாங்க, அவங்க ட்ரைனிங்க்கு வந்தாங்கடா, வேற எங்கேயோ ஜாப் கிடைச்சிருச்சு போல, பிளேஸ்மெண்ட் ஆயிடுச்சுங்கிற மாதிரி. பட் ஆனா ஜாலியா இருக்கும் ஜானு. நான் ஒரு ஒரு பீரியடும் அவங்களுக்காக வெயிட் பண்ணுவேன். அவங்க எந்த கிளாஸ்ல இருக்காங்கன்னு எனக்கு தெரிஞ்சிரும். அவங்க வாய்ஸ் வச்சு நான் கண்டுபிடிச்சிருவேன். அந்த கிளாஸ்ல போயிட்டு டஸ்டர் வேணும், சாக் பீஸ் வேணும்னு நின்றுட்டே இருப்பேன். அப்போ பார்ப்பாங்க, நானும் பார்ப்பேன். அவ்வளவுதான். ரெண்டு பேரும் பார்த்தோம். அப்புறம் அவங்க காணாம போயிட்டாங்க. தெரியலடி, இந்நேரம் அவங்க ஆண்டியா கூட ஆயிருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். எனக்கே கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அப்போ அவங்க ஆண்டியா ஆயிருப்பாங்கல்ல.
நீ அவங்கள அப்ப தேடலையா?
தேடலடி, ஏதோ தேடல. நான் விளையாட்டா இருந்துட்டேன்னா என்னன்னு தெரியல. ஸ்வேதா கூட அப்பப்ப கேட்டுக்கிட்டே இருப்பா அந்த மேம. அந்த மேம சொல்லி என்ன கலாய்ச்சிக்கிட்டே இருப்பா. தெரியல, அவங்கள தேடணும், அவங்கள ட்ரேஸ் பண்ணணும், அதெல்லாம் எனக்கு தெரியல. மேபி நான் சின்ன பையனா இருந்ததுனாலயோ என்னமோ அதெல்லாம் ட்ரேஸ் பண்ணல. பட் ஆனா அவங்கள எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்த்துட்டே இருப்பேன். அவங்களும் நான் பார்க்கும்போது பார்ப்பாங்க. அவ்வளவுதான். இன்னும் என்ன கதை கேட்க பாக்குற?
எதுவும் இல்ல.
ஜானு, நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, உனக்கு ஏதாவது க்ரஷ் இருந்ததா? ஸ்கூல் படிக்கும் போது எல்லாருக்குமே யாரையாவது பிடிக்கும்ல, அது ஏன்னே தெரியாது. ஆனா யாராவது ஒரு பர்டிகுலர் பர்சனை நம்மளுக்கு ரொம்ப அட்ராக்ட் ஆகும். அவங்க கூட பேசணும்னு தோணும், பார்த்துட்டே இருப்போம். அந்த மாதிரி உனக்கு யாராவது இருக்காங்களா? இருந்தாங்களா?
எனக்கா? எனக்கு நான் சொன்னா நீயும் கலாய்ப்ப.
இல்ல, கண்டிப்பா கலாய்க்க மாட்டேன். சொல்லு,
இல்லை இல்லை வேண்டாம். அது அது லவ்வா க்ரஷ்ஷா அதுக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியல.
நீ என்னன்னு சொல்லு, நான் அதுக்கு பேர் வைக்கிறேன்.
நான் எயித்து படிக்கும்போது அந்த பையன் பேரு ஷியாம், ஷியாம் சுந்தர். என்னோட கிளாஸ் தான் அவன். நான் தான் கிளாஸ் லீடர் எயித்து படிக்கும்போது. எப்பயுமே நான் தான் மோஸ்ட்லி கிளாஸ் ஃபர்ஸ்ட் வருவேன். அவன் லாஸ்ட் பெஞ்சு. அவன் படிக்கவே மாட்டான், தத்தி தான் அவன். எல்லா மேமும் திட்டுவாங்க, எல்லா சாரும் போட்டு அடிப்பாங்க அவனை. ஆனா அவன் தெரியல ஏன் அவனை பிடிச்சதுன்னு. அவனை எனக்கு பிடிக்கும். நானா தான் அவன்கிட்ட பேசினேன். நான் கிளாஸ் லீடர் இல்லையா, அதனால அவன் எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவான். அதுக்கப்புறம் அவனோட ஹோம்ஒர்க்கெல்லாம் நானே எழுதி கொடுத்தேன், அவனும் கொடுத்தான். அவன் கிளாஸ்ல பேசினா அவனே மட்டும் நான் போர்டில் எழுதவே மாட்டேன். நான் போர்டில் எழுத மாட்டேன்னு தெரியும். அதனாலே அவன் எல்லார்கிட்டயுமே பேசிட்டே இருப்பான். என்னை பார்த்து பார்த்து வேற பேசுவான். நான் எழுதவே மாட்டேன் அவன் பேரை. அப்புறம் ஸ்கூல் முடிஞ்சு போகும்போது ஒன்னா போவோம். அவன் எக்ஸாம்க்கு என் பக்கத்துல தான் உட்காருவான். என்னோட பேப்பர்ஸ் எல்லாம் அவனுக்கு காட்டுவேன். ஒரு நாள் என் ஆன்சர் பேப்பர் அவன்கிட்ட மாட்டிக்கிடுச்சு. எக்ஸாம் ஹாலில் பெல்லும் அடிச்சுட்டாங்க. அந்த பேப்பர் அவன் அவனோட பேப்பரோடய கட்டி கொடுத்துட்டான். அன்னைக்கு நாங்க மாட்டிக்கிட்டோம், ரெண்டு பேருமே மாட்டிக்கிட்டோம். மேம் கூட்டு என்னை ரொம்ப திட்டிட்டாங்க. நான் ரொம்ப அழுதேன், ரொம்ப ரொம்ப அழுதேன். அவங்க ரொம்ப ரொம்ப திட்டிட்டாங்க என்ன. நான் நிறைய அழுதேன், நிறைய நிறைய அழுதேன். கிளாஸ்ல எல்லாரும் வந்து என்கிட்ட கேட்டாங்க எதுக்கு அழுவுற என்னன்னு. ஆனா அவன் உம் எனக்கு இப்பதான் யோசிச்சு பார்த்தா தெரியுது, அவன் நான் அழுததை கண்டுக்கலையோன்னு அவன் வரவே இல்லை. அதுக்கப்புறம் தெரியல, கொஞ்சம் கொஞ்சமா அவன் பேசக்கூட இல்லை. அதிகமா பார்ப்பான், அவன் பார்க்கவும் இல்லை. நான் டூ டைம்ஸ் போயிட்டு அவன்கிட்ட ஹோம்ஒர்க் பண்ணி தரேன்னு கேட்டேன். அவன் நான் பண்ணிட்டேன்னு சொன்னான். நான் நிறைய அழுதேன். அவன் பேசவும் இல்லை, பார்க்கவும் மாட்டேங்கிறான்னு நிறைய அழுதேன். ஆனுவல் எக்ஸாம் வேற வந்துருச்சு. ஆனா என்னால் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியல. அவ்வளோ நாள் பேசிட்டு என் கூட தான் ஸ்கூலுக்கு வருவான். ஸ்கூல் விட்டு போகும்போது நிறைய டைம் நாங்கள் சேர்ந்து போவோம். நிறைய பேசிக்கிட்டே வேற போவோம். அவன் ஏன் பேசலைன்னா என் மனசு ஃபுல்லாக கேட்க தோணுச்சு. ஆனால் நான் கேட்கவும் இல்லை. நான் அவன் எங்கே போறான்னு பார்த்துட்டே இருப்பேன். அவன் எங்கே நிற்கிறான், எங்கே விளையாடுறான்னு நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் நான் மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவன் பார்க்கவே இல்லை. அது என்னன்னு தெரில.
அதுக்கப்புறம் ஆனுவல் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் அவன் நைன்த்து டென்த்தெல்லாம் எங்கள் ஸ்கூல்ல இல்லவே இல்லை. அது என்னன்னு தெரியல. ஆனால் நான் ரொம்ப அழுதேன், ரொம்ப ரொம்ப அழுதேன். ஆனுவல் முடிஞ்சு நைன்த்து என்டர் ஆகும்போது அவனை நான் கண்டிப்பாக பார்ப்பேன்னு நினச்சேன். பார்த்து இந்த வருஷம் அவன் கிட்டக்க பேசிடணும், என்னதானே கேட்டணும்னு நினச்சேன். ஆனால் அவன் டிசி வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறான். எங்கள் ஸ்கூல்லையே அவன் இல்லை. அதுக்கப்புறம் நான் நிறைய அழுதேன். கொஞ்ச நாள் அழுதேன், அவ்வளோதான் அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை.
ஜானு, இப்ப நீ ஃபீல் பண்றியா? உன் மூஞ்சுக்கு நல்லாவே இல்ல. ஃபீல் பண்ணாத பண்ணாத. அவன் ஹோம்ஒர்க் பண்றதுக்காக உன்னை யூஸ் பண்ணிருக்கான். எப்பயுமே படிக்காத பசங்க படிச்சு பொண்ணுகிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப லைக் பண்ணுவாங்க தான். அவன் உன்னோட ஹோம்ஒர்க்காகவும் நோட் புக்ஸ்க்காகவும் பேப்பர் காட்டுறதுக்காகவும் உன்னை யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கான். நீ ஏன் மேம் கிட்ட திட்டு வாங்கவும் இந்த தத்தி எதுக்கு கண்டினியூ பண்ணணும்னு விட்டுட்டான். போய் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற நீ இதுக்காகவா நீ நைட்டெல்லாம் அழுதுகிட்டு இருந்த? இது ஒரு லவ் ஆடி ஜானு. சரி, ஒன் சைடு லவ்வா?
இந்த பாருங்க சாமி, விஷத்தை குடிக்கிற அளவுக்கு வந்துட்டா. இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறமா இவளை விட்டு வைக்கிறது சரியில்லை. விஷத்தை குடிச்சு இன்னைக்கு பழச்சிட்டா சரி. ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிருந்தா என் பிள்ளையோட நிலைமை என்ன ஆகுறது? போலீஸ் கேஸ் அவன் தான் அலைய முடியுமா, இல்ல நான் தான் பின்னாடி போக முடியுமா? பிள்ளை இல்லாதவளை இவ்வளவு நாள் வீட்டுல வச்சு சோறு போட்டோமே, அதுக்கே அவன் நன்றி கடன் கொடுக்கணும். அவன் நன்றி கடன் நான் கொடுக்குறா, போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் கொடுக்கல நிக்கிறா. அதான் ஆஸ்பத்திரி எல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்களா மாமா? அப்புறம் என்னம்மா ஆஸ்பத்திரியில காட்டிட்டு இருக்கிறாங்களா? எத்தனை வருஷத்துக்கு ஆஸ்பத்திரியில காட்டுவாங்க? ஜாதகத்திலேயே பிள்ளை இல்லைன்னு சொல்லிட்டான். நானும் போகாத இடம் இல்ல, எல்லா இடத்துலயும் போய் பார்த்துட்டேன், ஒரு இடத்துலயும் சொல்லல. ஆஸ்பத்திரியில என்ன சொல்லிட போறாங்க? புள்ள பிறக்க போகுதுன்னா. இவ்வளவு நாள் பிறக்காத பிள்ளையா?
ஏப்பா தம்பி, நீ என்னப்பா சொல்ற?
நான் என்னங்க சொல்றதுக்கு இருக்குது? எங்க அம்மா தான் எல்லாத்தையும் சொல்றாங்களே. என் குடும்பத்துக்கு வாரிசு வேணும். எனக்கு வயசு போயிடுச்சு. எவ்வளவு நாள் நானும் இவளே பாத்துக்கிட்டு கிடக்குறது? ஒண்ணு அவ தங்கச்சியை கட்டி கொடுத்து குடும்பம் நடத்த சொல்லுங்க. இல்லன்னா நான் ஏற்கனவே புரோக்கர்ட்ட சொல்லி வச்சுட்டேன். என் வழியை நான் பாத்துக்கிறேன். ரெண்டுல ஒண்ணுதான் என்னோட முடிவு.
ஏன்பா இப்படி பேசினா எப்படிப்பா? அங்க பாரு ஊரே பாக்குது.
ஊருக்கு வந்துருச்சுல, சரி எல்லாம் ஊருக்கு வந்துருச்சு. வீட்டோட இருந்த காலெல்லாம் முடிஞ்சிருச்சு. இனிமே ஊருக்கும் தெருவுக்கும் தான் நிக்கணும். அவங்க வீட்டுல இருந்தாலும் எதுவும் நியாயம் கிடைக்க மாட்டேங்குது. அதனால ஊரோட பேசினாதான் எனக்கு நியாயம் கிடைக்கும். நியாயத்தை ஊருக்காரவங்க நீங்களே சொல்லுங்க.
ஆஸ்பத்திரியில தான் காமிச்சிட்டு இருக்கிறோம்ல. அந்த பொண்ணு இந்த மாசம் பணம் அனுப்புறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு. அதுவும் என்ன பண்ணும் தம்பி, அது அங்க ஹாஸ்டல்ல இருந்து வேலை பாக்குது, ஹாஸ்டலுக்கு கட்டணும், ஏன் சாப்பாட்டுக்கு ஏதோ அனுப்புது.
கொஞ்ச நாள் பொறுத்துக்க சொல்லுங்க ஐயா. புருஷன் இல்லாம நான் கஷ்டப்படுறேன், தகப்பன் இல்லாம அது அவ்வளவு தூரம் போய் கஷ்டப்படுது. வீட்டுக்கு ஒரு ஆம்பளையா இருந்து அது சம்பாதிச்சு போடுது. அந்த பிள்ளையோட வாழ்க்கைய நானும் பார்க்கணும்ல.
உங்க பொண்ணு வாழ்க்கைய நீங்க பாருங்க, என் வாழ்க்கைய எங்க அம்மா பாக்குறாங்க. அவங்க மேல கோச்சு கூடாதுல நீங்க.
யாமுனா, அப்ப நீ அவளை வேலைக்கு போக வச்சு கடைசி காலம் வரைக்கும் உங்களே வச்சுக்கலாம்னு பாக்குறியா? காசுக்காக அவளை வச்சிட்டு இருக்கிற நீ யாவனுக்கும் கொடுக்க போறது இல்ல. ஏம்மா, உங்களுக்கு இது மாதிரி ஒரு பொண்ணு இருந்து அந்த பொண்ணுக்கும் இந்த மாதிரி குழந்தை இல்லாம கஷ்டப்பட்டுச்சுன்னா உங்க மனசு எப்படி இருக்கும்? என் பெரிய பொண்ணு வாழ்க்கைய பாருங்க, என் சின்ன பொண்ணு வாழ்க்கை அவ பாத்துப்பா, அவ படிச்சிருக்கிறா, நல்லது கெட்டது தெரிஞ்சவ. என் பெரிய பொண்ணு வாழ்க்கைய பாருங்க, அவ இன்னைக்கு மருந்து குடிக்கிற அளவுக்கு வந்துட்டா. அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆனா அந்த சாபம் பாவம் உங்களை தானே சுத்தும், உங்க வம்சத்தை தானே சுத்தும். ஓ, அப்ப அம்மா அம்மாவளே இதை தான் பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க, குடும்பமா உட்காந்து என் வம்சத்தையே அழிக்கலான்னு. பிள்ளைய பெத்து கொடுத்து வம்சத்தை கொடுக்க போறது இல்ல. அவ இருந்து என்ன பண்ண போறா? அம்மா நான் பேசுறேம்மா, நாலு கேள்வி நான் கேக்குறேம்மா அவள. வேண்டாம் சாருமதி, இப்ப எதுவும் பேசாத. இப்ப நம்ம பேசக்கூடாது. இப்ப நம்ம பேசினோம்னா அவங்க இன்னும் கோபமாயிடுவாங்க. ஊரே கூடிடுச்சு, ஊரே பாத்துக்கிட்டு இருக்குது, ஏதாவது முடிவு எடுத்துருவாங்க. நீ இப்ப பேசாத. என்னால கேட்க முடியலம்மா, அந்த பொம்பளை பேசுறது வாடுற ஆட்டம் எனக்கு தாங்க முடியல. நான் இப்ப வர கோவத்துக்கு அவளை அடிச்சே போட்டுருவேன். வேண்டாம் சாருமதி, உன் அக்காவோட மூஞ்ச பாரு. அவன் மூஞ்சுக்காக தான் இவ்வளவு நாள் நம்ம பொறுமையா இருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நாளைக்கு பொறுமையா தான் இருக்கணும். அந்த கடவுள் கண்ணை திறக்கிற வரைக்கும் நம்ம பொறுமையா தான் இருக்கணும். இங்க பாருங்கய்யா, ஊர் பெரிய மனுஷங்கெல்லாம் ஒண்ணு கூடி இருக்கிறீங்க. வந்தது வந்துட்டீங்க, ஒரு முடிவை சொல்லிட்டு போங்க. என் பிள்ளைக்கு வயசாயிட்டு, ஒண்ணு கல்யாணம், இல்லன்னா அறுத்து விட்டுருங்க. ரெண்டுல ஒரு முடிவு தான், வேற எதையும் கேட்க நாங்க இங்க வரல. என் பிள்ளை வேலைக்கு போகணும், நான் வயலுக்கு போகணும். நாங்க சும்மா உட்காந்து இல்ல இவளுக்கு கூட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிறதுக்கு. அவன் பொழப்ப அவன் பார்க்கணும், அவன் வயசை நான் பாக்குறேன். எங்க குடும்ப வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க. ஒரு முடிவை சொல்லிட்டு போங்க. இன்னைக்கு முடிவு கட்டியே ஆகணும். அம்முனா, அவங்க பிரச்சனையை தெளிவா சொல்லிட்டாங்க, நீ என்ன சொல்ற? அவங்க பையனுக்கு ஒரு வழி சொல்ல சொல்றாங்க, நீ என்ன சொல்ற? ஐயா, நல்லது கெட்டது தெரிஞ்சவங்க நீங்க. நீங்க பார்க்காத குடும்பம் கிடையாது, குடும்ப பிரச்சனையும் கிடையாது. இது குடும்ப பிரச்சனை, புருஷன் முண்டாட்டி சம்பந்தப்பட்டது. புருஷன் மட்டும் முடிவெடுக்க கூடாது, பொண்டாட்டி அவன் மனசுலயும் என்ன இருக்குதுன்னு பாக்கணும். என் பொண்ணு அங்க வாழ்றேன்னு தான் சொல்றா. நானும் புருஷன் இல்லாம சின்ன வயசுல புருஷனை பறி கொடுத்துட்டு இந்த பிள்ளையில எவ்வளவு தூரம் வளர்த்து கொண்டுட்டு வந்துட்டேன். நான் பட்ட கஷ்டத்தையும் நீங்க பாத்துருக்கீங்க. நான் பட்ட கஷ்டத்தை என் பொண்ணு படக்கூடாதியா.
மீண்டும் வந்து புன்னகைக்க வாய்க்குமா? நான் தொலைத்த நாட்களெல்லாம் மறுபடியும் மலருமா? எந்த உள்ளம் ஏங்குதே, தந்தை தாயை தேடுதே, வழிகள் கூடுதே.